புஷ்கர், சர்ப்பங்களின் வாரிசு. அத்தியாயம் 1. நாகங்களின் அழைப்பு. அகல்யாபுரம் கல்லூரியின் வளாகம் மாலை நேரத்தில் அமைதியாக இருந்தது. அந்த அமைதியில் புஷ்கர் தனது வகுப்புகளுக்குப் பிறகு நூலகத்தில் அமர்ந்திருந்தான். 22 வயதான அவன் கணிதவியலில் சிறந்த மாணவன். ஆனால் அவனது உண்மையான அடையாளம் அவனுக்கே தெரியாது. புஷ்கர், நூலகம் மூட உள்ளது. நீ போகலாம் என்று நூலகர் சொன்னார். புஷ்கர் தனது புத்தகங்களை எடுத்துக்கொண்டு நூலகத்தை விட்டு வெளியேறினான். இரவு வானத்தில் நட்சத்திரங்கள் மின்னிக் கொண்டிருந்தன. வழக்கமான பாதையில் நடந்து கொண்டிருந்தபோது திடீரென்று ஒரு விசித்திரமான ஒலி அவரது காதுகளில் விழுந்தது. புஷ்கர், புஷ்கர் ஷூட் என்ற குரல் காற்றில் மிதந்தது. அவன் திரும்பிப் பார்த்தான். யாரும் இல்லை. மீண்டும் நடக்கத் தொடங்கினான். அப்போது அவன் முன்னால் பாதையில் இருந்த புதர் அசைவதைக் கண்டான். அதிலிருந்து இரண்டு பாம்புகள் வெளியே வந்தன. ஒன்று வெள்ளையாகவும் மற்றொன்று கருப்பாகவும் இருந்தன. புஷ்கர் பயத்துடன் பின்வாங்கினான். ஆனால் அந்த பாம்புகள் அவனைத் தாக்கவில்லை. அவை அவனை உற்றுப் பார்த்தன. பயப்படாதே புஷ்கர் என்ற குரல் அவன் மனதில் ஒலித்தது. புஷ்கர் திகைத்தான். நீங்கள் யார்? எப்படி என் பெயர் உங்களுக்குத் தெரியும்? வெள்ளை பாம்பு அவனை நோக்கி நகர்ந்தது. நாங்கள் நாகலோகத்தின் தூதுவர்கள். நீ எங்களுக்காகவே காத்திருந்தோம். உன் உள்ளே மறைந்திருக்கும் சக்தியை உணர்த்த வந்துள்ளோம். ஹூட். புஷ்கர் நம்ப முடியவில்லை. என்ன சக்தி? நான் ஒரு சாதாரண கல்லூரி மாணவன்தானே? கருப்பு பாம்பு அவனை நோக்கிப் பேசியது. உன் குடும்பத்தின் ரகசியம் உனக்குத் தெரியாது. நீ சர்ப்ப வம்சத்தின் கடைசி வாரிசு. உன் இரத்தத்தில் நாகங்களின் சக்தி ஓடுகிறது. யூட். திடீரென்று அவரது கைகளில் ஒரு விசித்திரமான உணர்வு ஏற்பட்டது. அவன் தன் கைகளைப் பார்த்தபோது அவை மெல்லிய நீல நிற ஒளியால் சூழப்பட்டிருந்தன. அவரது நெற்றியில் ஒரு வெப்பமான உணர்வு ஏற்பட்டது. அங்கே ஒரு சிறிய பாம்பின் குறி தோன்றி மறைந்தது. இது நாகத்தின் முத்திரை. உன் சக்திகள் விழிப்படைய ஆரம்பித்துவிட்டன என்றது வெள்ளை பாம்பு. இனி நாங்கள் உன்னுடன் இருப்போம். ஆபத்து நெருங்கிவிட்டது. தேவலோகத்தின் எதிரிகள் இந்த உலகத்தை கைப்பற்ற திட்டமிடுகின்றனர். அவர்களை எதிர்க்க நீ தயாராக வேண்டும். ஹூட்.
ஆனால் நான் எப்படி என்று கேட்டான் புஷ்கர். நான் போராடத் தெரியாதவன் பூத். உன் உள்ளே மறைந்திருக்கும் சக்தியை நாங்கள் விழிக்கச் செய்வோம் என்றது கருப்பு பாம்பு. ஆனால் முதலில் நீ இந்த நகரத்தின் எல்லையில் உள்ள காடாரண்யத்திற்கு வரவேண்டும். அங்கேதான் உன் பயிற்சி தொடங்கும். அந்த இரண்டு பாம்புகளும் அவரது தோள்களில் ஏறி அவரது சட்டையினுள் மறைந்தன. அவற்றின் தொடுகை பனிக்கட்டி போலவும் நெருப்பு போலவும் உணரப்பட்டது. புஷ்கர் வீட்டிற்கு திரும்பினான். ஆனால் அவரது வாழ்க்கை என்றென்றும் மாறிவிட்டது என்பதை அவன் உணர்ந்தான். அவனுக்குள் இருந்த சாதாரண கல்லூரி மாணவன் மறைந்து ஒரு புதிய சக்தியின் வாரிசு பிறந்து கொண்டிருந்தான். நாளை காடாரண்யத்திற்குச் செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தான். அவனது புதிய பயணம் தொடங்கியிருந்தது. ஒரு பயணம் சாதாரண உலகத்திலிருந்து மந்திரங்கள், நாகங்கள் மற்றும் தெய்வீக சக்திகள் நிறைந்த உலகத்திற்கு. தொடரும் ஹியூட் உணர்வு ஏற்பட்டது. அங்கே ஒரு சிறிய பாம்பின் குறி தோன்றி மறைந்தது. இது நாகத்தின் முத்திரை. உன் சக்திகள் விழிப்படைய ஆரம்பித்துவிட்டன என்றது வெள்ளை பாம்பு. இனி நாங்கள் உன்னுடன் இருப்போம். ஆபத்து நெருங்கிவிட்டது. தேவலோகத்தின் எதிரிகள் இந்த உலகத்தை கைப்பற்ற திட்டமிடுகின்றனர். அவர்களை எதிர்க்க நீ தயாராக வேண்டும் ஹூட். ஆனால் நான் எப்படி என்று கேட்டான் புஷ்கர். நான் போராடத் தெரியாதவன் ஹூட். உன் உள்ளே மறைந்திருக்கும் சக்தியை நாங்கள் விழிக்கச் செய்வோம் என்றது கருப்பு பாம்பு. ஆனால் முதலில் நீ இந்த நகரத்தின் எல்லையில் உள்ள காடாரண்யத்திற்கு வரவேண்டும். அங்கேதான் உன் பயிற்சி தொடங்கும். அந்த இரண்டு பாம்புகளும் அவரது தோள்களில் ஏறி அவரது சட்டையினுள் மறைந்தன. அவற்றின் தொடுகை பனிக்கட்டி போலவும் நெருப்பு போலவும் உணரப்பட்டது. புஷ்கர் வீட்டிற்கு திரும்பினான். ஆனால் அவரது வாழ்க்கை என்றென்றும் மாறிவிட்டது என்பதை அவன் உணர்ந்தான். அவனுக்குள் இருந்த சாதாரண கல்லூரி மாணவன் மறைந்து ஒரு புதிய சக்தியின் வாரிசு பிறந்து கொண்டிருந்தான். நாளை காடாரண்யத்திற்குச் செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தான். அவனது புதிய பயணம் தொடங்கியிருந்தது. ஒரு பயணம் சாதாரண உலகத்திலிருந்து மந்திரங்கள், நாகங்கள் மற்றும் தெய்வீக சக்திகள் நிறைந்த உலகத்திற்கு. தொடரும் ஹியூட்.